வணக்கம் உறவுகளே, பாருங்க, வீடியோ எடுத்துக்கொண்டு அங்கால போவோமென்று பார்த்து வெளிக்கிட்டால் திடீரென வந்து ஐஸ் கொட்டுது. பாருங்க, பூ மாதிரி கொட்டுது. வடிவாக இருக்கு என்ன பாருங்க. இது கிறிஸ்மஸ் டைமில் வந்து அபூர்வம்தான். இன்றைக்கு என்னண்டியில் திடீர்னு கொட்டுது. ஆனால் சம்மர் வாங்கிட்டு இப்படி கொட்டுறது அருமை. எப்பயாவது இருந்துட்டு வர்றது இப்படி அருமையாக இன்றைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்கு. நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க, நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சுவிஸிலிருந்து krishna.